ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் new syllabus unit ஒன்னுலேருந்து serthu ezhuthuka தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து தமிழ் முழுவதும், அதாவது நியூ புக்கு அண்ட் ஓல்டு புக்கில் இருந்து புக்குக்கு உள்ளே இருந்தும் புக்குக்கு வெளியில இருந்தும், அதாவது புக் பேக்கில் இருந்தும் மொத்தம் நாற்பத்தாறு serthu ezhuthuka எடுத்திருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் இருந்து பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க. கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர். அவன் கூட்டல் அலி போல் அவன் அலி போல். முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி. தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். ஏன் கூட்டல் என்று ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம். நீலம் கூட்டல் வான் நீலவான். இல்லாத கூட்டல் இயங்கும் இல்லாதியங்கும். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க செயலிழக்க. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. காடு கூட்டல் ஆறு காட்டாறு. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கையமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேரி. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. தம் கூட்டல் உயிர் தம்முயிர். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலை கூட்டல் எலாம் மலையெலாம். அடுத்தது சிக்ஸ்த்து தமிழ் ஓல்டு புக்கில் இருந்து பார்க்கலாம். இப்போ சிக்ஸ்த்து நியூ புக்கிலேருந்து முப்பத்தொன்று பார்த்தாச்சு. அடுத்தது ஓல்டு புக்கிலேருந்து பார்க்கலாம். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு.
பருப்பு கூட்டல் உணவு பருப்புணவு. கரும்பு கூட்டல் எங்கே கரும்பெங்கே. அவன் கூட்டல் அழுதான் அவன் அழுதான். அவள் கூட்டல் ஓடினாள் அவள் ஓடினாள். மனம் கூட்டல் உண்டு மனம் உண்டு. சிலர் கூட்டல் அழுவார் சிலர் அழுவார். புகழ் கூட்டல் இழந்தேன் புகழிழந்தேன். பலர் கூட்டல் இல் பலரில். இனிது கூட்டல் ஈன்றல் இனிதீன்றல். இப்போ இது சேர்த்து எழுதுகன்னு கொடுத்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இது இல்லாமல் புக் பேக்கில் மெய்யெழுத்தை சேர்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கொடுத்துருந்தாங்க. அதையும் சும்மா எடுத்து எழுதியிருக்கிறேன், பார்த்தரலாம். பாடலை கூட்டல் சொன்னேன் பாடலை சொன்னேன். பழத்தை கூட்டல் தின்றேன் பழத்தை தின்றேன். கண்ணனுக்கு கூட்டல் கொடுத்தேன் கண்ணனுக்கு கொடுத்தேன். மதுரைக்கு கூட்டல் செல்வோம் மதுரைக்கு செல்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட sixth Tamil new book and old book ரெண்டுத்தையும் சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ஆறு serthezhuthuka பார்த்துருக்கோம். இதுக்கான பிடிஎஃபை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். விசிபிளாக தான் கொடுத்துருக்குறேன். Thank you. Next வீடியோவில் சந்திக்கலாம்.